ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
விக்கிரவாண்டி உட்பட இந்தியா முழுக்க நடந்த இடைத்தேர்தலில் இந்திய கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்துருக்கு நம்ம இந்தியா. அதனால இந்திய மக்கள் அனைவருக்கும் மாபெரும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். குறிப்பா நம்ம விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி. சூரியனுக்கு ஓட்டு போட்ட இலை கட்சிக்காரர்களுக்கும் நன்றி. சூரியனை தான் ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்ச மாங்காய்க்கும் நன்றி. என்னதான் மைக்க பிடிச்சி பேசினாலும் மறக்காம சூரியனுக்கே ஓட்டு போட்ட அவங்களுக்கும் நன்றி. மொத்தத்துல இன்னைக்கு நடந்த எல்லா தேர்தல் முடிவுகளுமே நம்மள மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்த்துறதுக்கானதா தான் இருக்கு அப்படிங்கிறது தான் முடிவு. இப்படி நன்றி சொல்றதோட நம்ம நிறுத்திடக்கூடாதுல்ல. ஒருத்தருக்கு ரெண்டு சாத்து கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ப்ரெஸ் மீட்டை நான் ஆட்டி படைச்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒருத்தன் இன்னைக்கு அடங்கி போய் உட்கார்ந்துருக்கான். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. யாருன்னு கேட்குறீங்களா? அதுதான் வாய்க்கூசமா போய் பேசுற சீமான் கோஷ்டிக்கு தான். இவனுங்க மொத்தமாவே இந்த 10 வார்த்தையை வச்சு போட்டு 10 வருஷத்தை ஓட்டிட்டாங்க. இப்ப ரீசெண்டா என் தலைவரை இழிவுபடுத்துறேன்னு அவங்க பாடின பாட்டை வச்சுச்சு அவங்களுக்கு ஒரு ஆப்பு. அதை எடுக்கவும் முடியாம உட்காரவும் முடியாம நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் சீமான் ஒரு சைடு தூக்கிக்கிட்டே தான் உட்காந்துட்டு இருந்தாரு. தம்பி தம்பி நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும், தம்பி நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும், எழுதுனவனை விட்டுட்டு பாடினவனை பிடிச்சி அடிக்கிறீங்களே. அடே அழுகாதடா சின்ன தம்பி, அழுகாத. எழுதுன பாரு ஒருத்தன். அந்த காலத்துல PCR act இல்ல. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாம் பெரியாரவே நாய்க்கர் வாழ் தான் கூப்பிடுவாங்க. பெரியார் தான் சொல்லிட்டாரு, ராமசாமி வாழே போதும், எக்ஸ்ட்ரா இந்த நாய் வாழெல்லாம் தேவையில்லைன்ட்டார். அதுக்கப்புறத்துலேருந்து தனக்கும் அதுக்கும் எந்த சொந்தமுமே இல்லாத அந்த பட்டங்களையெல்லாம் துறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க அப்பா பாரதி ராஜா எடுத்த படத்துல பாலுங்கிறது உங்க பேரு, தேவருங்கிறத நீங்க படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு அந்த பையன் கேட்பான். சத்யராஜ் சும்மா தலைய சிலுப்பு சிலுப்பு சிலுப்புன்னு சிலுப்பிட்டு அப்பவே பால்வா மாறிடுவாரு. அப்ப இருந்து இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் நடந்து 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 இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த வார்த்தை இங்க சொல்லவே கூடாது அப்படின்னு ஆயிடுச்சு. இன்னொன்னு தெரியுமா சீமான், இது வந்து PCR act கீழே வருது. PCR ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தி பேசினா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க சொல்ற விவசாயிகள் அதான் நீங்க அடிக்கடி பெருமையா சொல்லுவீங்கல்ல, சேத்துல கால் சேத்துல கால்னு. அவங்க யாரு தெரியுமா? அவங்க விவசாயிங்க இல்ல. அவங்கள என்ன சொல்லி கூப்பிடுவாங்கன்னு தெரியுமா? பற இத்து போட்டுக்கோங்க, சக்கு இத்து போட்டுக்கோங்க. இப்படி தாழ்த்தப்பட்ட ஒவ்வொரு சாதிக்கு பின்னாடியும் கெட்ட வார்த்தை கூடயே வந்துட்டு இருந்தது. ஏன் மக்கள் யாரோ பேருக்கு பின்னாடி அவங்களோட ஜாதியை போட முடியாதுங்க. ஆனா ஜாதிக்கு பின்னாடி இப்படிப்பட்ட கெட்ட வார்த்தைகள் வந்துகிட்டே இருந்தது. அப்படி கூப்பிடுறது என்னமோ இவங்க பிறப்புரிமை மாதிரி, கெத்தாவே கூப்பிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அப்பதான் எங்க தலைவர் கலைஞர் பார்த்துட்டு, டேய் பிசிஎம்பிஸ் தப்பு அப்படின்னு PCR சட்டத்தை கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் யாருமே அப்படி பேசினதில்லை. அந்த ஒரு 3 நாளுக்கு முன்னாடி தான் நீங்கள் வளர்த்துன அந்த நாய் அப்படி குலைச்சிருச்சு. இப்போ இந்த நாய் எப்படி குறைச்சிச்சா? இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி யோகியமாக குறைச்சிட்டு இருந்தது. நாமெல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, சும்மா கூட பயன்படுத்தக்கூடாது, அது தவறு தானே அப்படின்னுலாம் கேட்டிருக்காருப்பா.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு.
ஆமா.
நான் பேச்சு வழக்குக்கு தான் நான் அப்படி சொன்னேன், நான் வேணும்னு சொல்ல அப்படின்னு யாரையும் சாதி சொல்லி திட்ட முடியாது.
ம். திட்ட முடியாது.
இப்ப இது பரதேசி கூட பரதேசிங்கிறது ஒரு சமூகம்ன்றாங்க.
ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து சண்டாள பயலே அப்படின்னு சொல்லி வடிவேலு வந்து இந்த படத்தை சொல்லலாம் வழக்கு போடுறேன்னா சண்டாளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் அப்படின்றாங்க.
ம். ஆமா.
அந்த வார்த்தைகள் கூட பயன்படுத்தக்கூடாது. நான் பேச்சுக்காக சொன்னேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆனால் நேத்து என்னடானா, சாமி மேலே சத்தியமாங்க, அந்த புக்கு மேலே சத்தியமாங்க, எங்கள் அண்ணன் மேலே சத்தியமாங்க, இந்த வார்த்தை பேசக்கூடாது, இது வந்து தடுக்கப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசல. குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமா எனக்கு தெரியாது. அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன்.
இதுக்குத்தான்பா சொல்லிக்கிட்டே இருக்கோம், வாயில வந்ததை அடிச்சு விடாதீங்க அப்படின்னு. அதனால தான் நம்ம அன்னைக்கே இப்படி பேசியிருக்கோமே, இப்படி பேசலாமா வேண்டாமான்னு யோசிக்க தெரியாம கண்டதையும் உளறிட்டு போறீங்க. இந்த வெண்ணெய் இன்னொன்று சொல்லியிருக்கு, யாரு? நம்ம சீமான் தான். 2 திராவிட ஆண்களுக்கு மத்தியில ஒரு பாப்பாத்தி பொம்பளை படுத்து கிடக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இது இப்போ சொல்லலைங்க, பாஸ்ட் 3 இயர்ஸா இதை அவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு.
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல. படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க. ஏதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில 8 ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல.
ஏன்பா அவங்க உயிரோட இல்லை, அவங்க போய் படுக்கல, நம்ம ஆளுங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு எங்க இருக்கோன்னு கூட தெரியாது. இந்நேரம் அவங்களோட முடி கூட அங்கே இருக்காது. மேலே அவங்களோட ஞாபகார்த்தமாக ஒரு பில்டிங் இருக்கு, அவ்வளவுதான். அப்புறம் என்டிகேல இருக்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தயவு செய்து இதை கல்லறை தோட்டத்துக்கோ இல்லை கபர்ஸ்தானுக்கோ கூட்டிகிட்டு போயிடாதீங்க. அங்கே போய் உங்கள் அம்மாவே யாரையோ அடக்கம் பண்ணுறதுக்கு நீங்கள் சோகமாக நின்றுட்டு இருப்பீங்க. அப்போ உங்கள் அண்ணன் கேட்பாரு, ஏன்பா அந்த லெஃப்டில் இருக்கிறது யாரு? தெரியலைங்கண்ணா யாருன்னு. அப்போ ரைட்டில் இருக்கிறத தெரியலிங்கண்ணா, ஏதோ பேர் எழுதி இருக்குது. அப்போ உங்க அண்ணன் என்ன கேட்பாரு? ஏண்டா டே, ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுவில் உங்க அம்மா படுக்க வச்சு போட்டு திரும்பி வரீங்க, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருக்கும் அப்படின்னு கேட்பாரு. நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் இவனையெல்லாம் எங்கேயாவது கூட்டிட்டு போலாமா வேண்டாமான்னு. சித்த மருத்துவர் டாக்டர் அபிநயா அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி. இது உங்களை காயப்படுத்துறதுக்கான கேள்வி இல்லை. இந்த வார்த்தையை ஒருத்தன் பேசும்போது நீங்க அமைதியா இருந்தீங்கல்ல, அதுக்கான கேள்வி. ஏன் அபிநயா கிட்ட மட்டும் கேட்கணும்? காளியம்மாள் கிட்ட கேட்கலாம், ஃபர்ஹானா கிட்ட கேட்கலாம், வீரப்பன் பொண்ணு கிட்ட கேட்கலாம், ஏன் அக்கா கயல்விழி கிட்ட கூட கேட்கலாம். இப்போ அபிநயா நின்னு தோத்துருக்காங்க. சீமான் என்ன சொல்லுவான்? ரெண்டு ஆம்பளைங்க சொன்னாலும் சொல்லுவான் அபிநயா. நம்ம எப்பவுமே சொல்லுவேன்ல, ஒரு பொடியன் ஏதாவது தப்பு பண்ணா அப்பவே அடிச்சு திருத்தணும்னா அதுக்கப்புறம் பண்ண மாட்டான்னு. சின்ன பசங்களை அடிக்காம விட்டா அவங்க சில்லற பசங்களாயிருவாங்க அப்படிங்கிறதுக்கு சீமான் தான் உதாரணம். எங்க கயல்விழி, காளியம்மாள், ஃபர்ஹானா, அபிநயா இப்படி பேசுறது தப்பு அப்படின்னு சீமான் கிட்ட ஒரு தடவை கூட நீங்க சொன்னது இல்லையா? உங்க கட்சி தான் ஜனநாயகத்தை கட்டி கூப்பாற்ற கட்சியாச்சே. இங்கு ஒருங்கிணைப்பாளரும் ஒண்ணுதான், தொண்டனும் ஒண்ணுதான் அப்படின்னு தானே சொல்றீங்க. டக்குன்னு எந்திரிச்சு ஏன் அறிவு கிட்ட வேணா இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு யாராவது சொல்லிருக்கலாம்ல. இப்படி என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் கை தட்டுறனால அவனுக்கு என்ன நினப்பு வருதுன்னா, அவன் வாய் திறந்தாலே என்னமோ வாக்கியங்கள் வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கான். சீத்தலை சாத்தனார் கூட ஏதாவது பிழை செய்யலாம், ஆனால் இந்த சீமான் பிழை செய்ய மாட்டான் அப்படிங்கிற ஒரு நினப்பு அவங்களுக்கு வந்துருச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் அல்ல கைக மாதிரி வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொன்னா எப்படி அறிவு வரும் உங்களுக்கு? ஏமா இவன் என்ன தவறே செய்யாத உத்தமனா? இல்ல இல்ல, யோசிச்சு பாருங்க. இவன் எப்பவாதும் விஜயலட்சுமி மேல மான நஷ்டேடு வழக்கு ஏதாவது போட்டிருக்கானா? என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறாய், என்னை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிற இப்படின்னு என்னைக்காவது அவர் பேசியிருக்காரா? முக்கியமா விஜயலட்சுமியை பத்தி அவர் பேசியிருக்காரா? அந்த அம்மா எப்ப பணம் கேட்டாலும் யார்கிட்டயாவது பார்சல் பண்ணி அனுப்பிக்கிட்டே தான் இருக்கான். அப்படிப்பட்ட தேர்ட் ரேட் பொறுக்கி தானே இவன். இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சும் பார்த்துக்கிட்டும் நீங்க அமைதியா இருக்கிறதுனால தான் இப்படி ஓப்பனா பொம்பளைங்களை பத்தி தப்பா பேசுறத நீங்க எடுத்து தப்புன்னு சொல்ல முடியாம போகுது. நீங்க சொல்லுங்க ஃபர்ஹானா, உண்மையாலுமே நம்ம ஜெயலலிதா அம்மாவை அப்படித்தான் படுக்க வச்சிருக்காங்களா? எதுக்கு உங்களுக்கு கோபம் வரலைனாலும் ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசும்போதும் உங்களுக்கு கோபம் வந்து செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணுமா வேண்டாமா? இவன் ஏதோ எல்லாமே சரியா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கான். ஃபர்ஹானா தலையை மூடின மாதிரி வாயை மூடுறதுதான் வருத்தமா இருக்கு. காளியம்மாள் அக்கா மைக் எடுத்து புடிச்சாங்கன்னா ஃப்ளோ அப்படியே பட்டையை கிளப்பிட்டு வருங்க. அவங்களோட அந்த தெறி பேச்செல்லாம் ரசிச்சு கேட்டிருக்கோங்க. அந்த அக்கா கூட இவர் இப்படி பேசும்போது அண்ணன் தப்புன்னு அப்படின்னு பேக் ஸ்டேஜ்லயாவது சொல்லலையாக்கா? உண்மையா ஒன்று கேட்கட்டா, அப்படி இவன் இந்த மண்ணுக்கு வேண்டி என்ன பண்ணிட்டான்னு நீங்க அவன் பின்னாடி நிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சீமான் இழந்தது ஏதோ ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். கடைசியா அவன் ஸ்டேஷன் போனதுக்கு கூட என்ன விஷயத்துக்குன்னு உங்களுக்கு தெரியும். மனிதகுல விரோதிகள் தான் பாஜக அப்படின்னா அங்கிருந்து வந்து சீமானுக்கு பேக்கப் பண்றாங்கன்னு சீமான் தான் சொல்லியிருக்கான். மோடிக்கு தம்பினா ரொம்ப பிடிக்கும், எக்கனாமிக்கலி தம்பிக்கு பேக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ராஜ்யசபா சீட்டு வேற கொடுக்குறேன்னுலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க காளியம்மா, இப்போ ஏற்பட்ட புரட்சியாளனை ஒரு கட்சி ஈஸியாக பேசிட்டு போயிட முடியுமா? அவருக்கு தங்கச்சின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தோட ஒட்டுமொத்த உழைப்பையும் நீங்க வீணாக்கிட்டு இருக்கீங்க. யோசிச்சு பாருங்க, உங்க வீடுகளெல்லாம் வீடுகளாவே இருக்கு, இவனோட குடிசை கோபுரமாயிட்டு இருக்கு. பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாத பக்கி பையன் இப்போ ஃபார்ச்சூனர் கார்ல தான் போயிட்டு இருக்கான். அவன் என்ன தொழில் செய்யறான்னு தெரியுமா? இல்ல. அவன் ஏதாவது இன்கம் சோர்ஸ் வச்சிருக்கானா? இல்ல. ஆனா விவசாயம் பண்றான் வாயிலேயே. ஆனா நிலத்துல உழுகிறதெல்லாம் நீங்க, அறுவடை பண்றதும் உங்க பாக்கெட்ல இருந்துதான். ஆனா நீங்க அது தெரியாம கூடையே அல்ல கை மாதிரி சுத்திட்டு இருக்கீங்க. உங்களை எல்லாம் திமுகவுக்கு வாங்கன்னு கூட நான் கூப்பிடல. ஏன் தெரியுமா? நீங்கெல்லாம் வருவீங்கன்னு தெரியும். உடனே நீங்கெல்லாம் கேட்பீங்க, அதனே அவ்வளோ உத்தம கட்சியா, நல்ல கட்சியா அப்படிலாம் கேட்பீங்க. இப்ப நீங்க இருக்கிற கட்சி இருக்குல்ல, அதை விட இந்தியால இருக்கிற எல்லா கட்சியுமே நல்ல கட்சி தான். சொல்ல போனா பாஜகவே தேவையில்ல உங்க என்டிகேக்கு. LHS is equal to RHS அடிக்கடி மைனர் தோழர் சொல்லுவாரு. இப்பவும் சொல்றேன், நீங்க வெளியவே வர வேணாம், அங்கேயே இருங்க, கொஞ்சம் புத்தி சொல்லுங்க. ஏதோ வள்ளுவரோட பேரங்கிற நினப்பையெல்லாம் அடுக்கி வச்சுட்டு நீ பீத்த சீமான் அப்படிங்கிறத மனசுல வச்சு வாயை கொஞ்சம் அடக்கி வச்சுட்டு வாழு அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, போதும். அவனை ஒழுங்கா பேச சொல்லுங்க, நம்ம எல்லாருமே நல்லா பேசலாமே. எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.